நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி அருகே சர்க்கரை ஆலையில் சுழற்சி இயந்திரம் வெடித்து இளைஞர் உயிரிழப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செம்மேடு பகுதியில் ராஜஸ்ரீ சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. இந்த ஆலையில் தினந்தோறும் விவசாயிகள் வெட்டப்படும் கரும்புகளை கொண்டு வந்து சர்க்கரை உற்பத்தி செய்து வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் ஆலையில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென பாய்லர் வெடித்து விபத்து ஏற்பட்டது. இதில் தொழிலாளி விஜயகுமார் மகன் புருஷோத்தமன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து நல்லான் பிள்ளை பெற்றால் போலீசார் விரைந்து சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு நடத்தினர். பாய்லர் வெடித்தது தொடர்பாக தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உயிரிழந்த புருஷோத்தமனின் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.